புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடு இன்றைக்கு புரட்சித் தலைவருக்கு பிறகு இந்த கழகத்தை கட்டி காத்து ஏழை எளிய மக்களுக்கு, அது குறிப்பாக பெண்களுக்கு நல்ல திட்டங்களை தந்த மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய இருக்கு திசை நோக்கி வணங்கி இன்றைக்கு அம்மாவுடைய 77வது பிறந்த தின விழா நாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இந்த நல்ல நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி விட்டு அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் அண்ணன் சந்தனம் அவர்களே, முன்னாள் சேர்மன் ஆர் மனோஜ்குமார் அவர்களே, முன்னாள் மாவட்ட உறுப்பினர் முன்னாள் தலைவர் கூட்டுறவு பண்டசாலை என் அன்புக்குரிய தம்பி எட்வின் பாண்டியன் அவர்களே, மாவட்ட வர்த்தகருடைய செயலாளர் துளசிங்க அவர்களே, முன்னாள் அரசு வழக்கறிஞர் ராஜாராம் அவர்களே, 33 வட்டக்கழகத்துடைய செயலாளர் செயல் வீரர் ஆர் எல் ராஜா அவர்களே, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சகாயராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் அனல் ராஜசேகர் அவர்களே,
புரட்சி எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சாங்க. எதுக்காக ஆரம்பிச்சாங்க? ஒரு கொடூர சக்தி, மக்களுடைய கொடூர சக்தி, மக்களால் வெறுக்கப்பட்டவர், தான் வாழணும் தான் குடும்பம் வாழணும்னு நினைச்சவர் தான் மூனா கருணாநிதி. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் இருக்கும்போது இப்போ உங்களுக்கு பெரியார்கிட்ட கடை தெரியும், சோளம் தான் போட்டாங்க தெரியுமா? சோளம் மக்காச்சோளம் போட்டாங்க. அவ்வளோ ஒரு மோசமான ஆட்சி. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். அது அப்போ தான் அதை விட்டு பிரிஞ்சு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக எவ்வளோ நல்ல திட்டங்கள், சத்துணவு திட்டம் கொண்டு வந்தது புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புரட்சித்தலைவர் மறைவுக்கு பிறகு கட்சியை யார் காப்பாற்றுவாருங்கும் போது புரட்சித்தலைவர் அம்மா வந்து நம்ம கட்சியை காப்பாற்றுறாங்க. அம்மாவுடைய ஆட்சியில் எவ்வளோ திட்டம் தந்தாங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. தாய்மார்களுக்கு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்தாங்க. வாங்கினீங்களா? வாங்கினீங்களா? அதே மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு, வாரிய பிள்ளைகளுக்கு தாலிக்கு தங்கம், திருமண உதவித்தொகை, படிக்கிற பிள்ளைகளுக்கு லேப்டாப், சைக்கிள், விலையில்லாத பொருட்கள், நோட்டு, புஸ்தகம், குச்சி, geometry pencil, colour pencil, atlas, இவ்வளவு கொண்டு போறதுக்கு பேக்கு, காலுக்கு போற. தம்பி கொஞ்சம் நீங்க பேசுறாங்க தம்பி, எப்பா ஐயா நீங்க பேசுறாங்க மைக்கு. அம்மா அதுக்கு பிறகு அம்மா நம்மளை விட்டு மறைஞ்சிட்டாங்க. மறைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம மரியாதைக்குரிய சேலம் தந்த மாவீரன் மரியாதைக்குரிய எடப்பாடியார் முதலமைச்சர் வந்தாங்க. வந்து இந்த 4.5 வருஷம் அதே திட்டங்கள் பூரா தந்தாங்க. தந்தாங்கல்ல?
தந்தாங்க. உங்களுக்கு காப்பீட்டு திட்டம், ஆஸ்பத்திரியில் காப்பீட்டு திட்டம் அது தந்தாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு பேறுகாலத்துக்கு உதவி பணம் 18,000 ரூபா கொடுத்தாங்க. அந்த பிள்ளைகளுக்கு பெட்டகம், பேறுகாலம் முடிச்சு வரும்போது அவங்களுக்கு பெட்டகம் ஒரு 12 பொருள் வச்சு பெட்டகம் கொடுத்தாங்க. இவங்க எவ்வளவு திட்டங்கள். அந்த அம்மா கொடுத்த மிக்சி கிரைண்டர் ஃபேனு. ஏ தம்பி, ஏ தம்பி, ஏ கோவிந்தா, அதை பார்த்து இன்னைக்கு எனக்கு நல்ல காய்ச்சல். நான் காலையிலேருந்து வீட்டில் படுத்தா இருந்தேன். என் ஒய்ஃபு கூட இப்போ கோயிலுக்கு போனப்போ நான் எந்திரிச்சு ஓடி வந்துட்டேன். அப்போ இப்போ ஃபோன் போட்டாப்புல, எங்கே போனீங்க அப்படின்னு. நான் இப்படி தளர்த்துட்டு காய்ச்சல் ஒழுங்கு படுக்காம கரிச்சு போயிட்டு. நான் நம்ம மக்களை பார்க்கணும், பேசணும்னு இருக்கேன். அது நீங்கள் ஓடியில் பேசுறீங்கன்னா நீங்கள் பேசுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் மக்களுக்கு சொல்லுவோம், கருத்தை சொல்லுவோம், நம்ம செஞ்சதை சொல்லுவோம், அவங்களுக்கு நினைவுபடுத்துவோம். அது பாவம் என்ன செய்வார், அது கடை அடைப்பேன் கடை அடைப்பேன் சொல்லி கடை அடைக்க மாட்டேங்காங்க. அப்புறம் அப்படித்தான் இருக்கும். மீட்டிங்கு ஒரு 2 நாள் 3 நாள் இப்படி வந்துடுது. அது எங்கள் காலகட்டம், எங்கள் நேரம் அப்படித்தான். நான் இதெல்லாம் சமாளிச்சு தான் போக வேண்டியிருக்கு. ஆமாம், வீட்டுக்கு வந்துடு கேட்டா இன்னைக்கு அண்ணன் சொன்னாங்க, பைப் லைன் கொண்டு வந்தது தூத்துக்குடிக்கு. நீங்கள் டிவியில் இப்போ பார்த்தீங்களா? டிவியில் நம்ம நாடகம் தானே பார்ப்போம். பாருங்க, அதில் கேட்காங்க, ஆழ்துளை கிணறு 10 கிணறு போட போறாங்களாம் நம்ம தாமிரபரணியில். அதை வந்து தடுக்காங்க எங்க உள்ளவங்க, முறப்பு நாடுக்காரங்க, போடக்கூடாதுன்னு. ஆனா அந்த இடத்துல சொந்தமா இடம் வாங்கி இங்க தண்ணி கொண்டு வந்தது யாருன்னா, மறைந்து மறையாமல் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றுக்கின்ற மாபெரும் தலைவர் ஐயா குருஸ்பலனஸ். அவரை மறக்க முடியாது. அவங்கெல்லாம் மக்களுக்கு செஞ்ச தொண்டு வந்து அவங்களாம் தெய்வத்துக்கு சமானம். அதை அந்த தண்ணியை கொண்டு வந்தாங்க. எங்க இருந்து? வல்லநாடு அகரத்துல இருந்து. அதான் முத பைப்லைன் திட்டம். அவங்க இப்ப சுட்டி காட்டுறாங்க, நீங்க 10 கிணறு விட்டு 6 கிணறு போடக்கூடாதுங்க. இதுல விசேஷம் என்னன்னா, அந்த தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி வழியா வந்து தான் பிறகு சங்கர சங்கராப்பேரி போய் திரும்பி வருது. திரும்பி பலடி இப்படி வருது. அவன் அங்க எடுக்காம இங்க வந்து தண்ணி எடுக்கான். அதனால அந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க. இது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு பிரச்சனை. ஆனா நமக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பைப்லைன் திட்டம் யாரு கொடுத்தான்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சனத்தொகை கூட்டிட்டு 80ல கொண்டு வந்தாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அடுத்த தண்ணி காணல. மூணாவது பைப்லைன் திட்டம் புரட்சி தலைவர் அம்மா 91ல கொண்டு வந்தாங்க. அம்மா கொண்டு வந்தாங்க.
நாலாவது பைப்பில் திட்டம் ஜனத்தொகை பெருகிட்டு ஊர் பெருகிட்டு உடனே இங்கே அண்ணாநகரில் வச்சா மேடையில் வச்சு என்ன எங்களை அறிமுகப்படுத்தி அம்மா பேசும்போது சொன்னாங்க, உங்களுக்கு என்ன குறை இருக்குன்னு கேட்டாங்க. நான் அப்போ அம்மாட்ட சொன்னேன், அம்மா தண்ணி தட்டுப்பாடு இருக்குது, தண்ணி லைன் கூட ஒன்று வேணும், ஏன்னா 3 பைப்பில் தான் இருக்குது, ஏகப்பட்ட துட்டு பெருகிட்டு இருந்தேன். உடனே அம்மான்னு சொன்னாங்க, நாங்கள் வெற்றி பெற்று வந்தால் 400 கோடி ரூபாய் செலவில் நாலாவது பைப்பில் திட்டம் கொண்டு வருவேன். நாங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நம்ம தண்ணி பிடிச்சிட்டு அண்ணன் சொன்னார், சைக்கிளை போய் எடுத்துருவோன்னு, தண்ணி நல்லா வந்துட்டு இருக்கு, பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது உள்ள அவங்க நாங்கள் செஞ்ச அம்மாவோடைய செஞ்சது. நான் இதில் திமுக காரங்க ஏதாவது ஒரு லைன் ஒரு பைப்ல திட்டம் கொண்டு வந்தாங்களா சொல்ல முடியுமா? இல்லை, அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க கொண்டே வரல, பைப்பு லைன் கொண்டு வந்து அங்கே சரி இது நடந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒரு அம்மா எவ்வளோ திட்டங்கள்லாம் கொடுத்தாங்க, எவ்வளோ நலத்திட்டம் கொடுத்தாங்க, ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுறதில்லை. எடப்பாடியாரும் அதே தான் கொடுத்தாரு, எல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு அந்த திட்டங்கள் ஏதாவது இருக்கா? இன்னைக்கு தாலிக்கு தங்கம் தராங்களா? மிக்சி கிரைண்டர் பெண் தராங்களா? சொல்லுங்க. இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை தராங்களா? ஒண்ணுமே தரல. லேப்டாப் தராங்களா? சைக்கிள் தராங்களா? ஒண்ணுமே தரல. ஸ்கூட்டி பெண்களுக்கு அவ்வளோத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. ஆனா இன்னைக்கு எவ்வளவு தீர்வை கூட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? தீர்வை கூட்டிட்டாங்க பார்த்தீங்களா? அநியாயமா தீர்வை கூட்டிட்டாங்க. நம்மளாம் நம்ம கல்யாணம்லாம் கல்யாணம் இப்போ மண்டபத்தை வைக்க முடியாது, மண்டபத்தை வைக்க முடியாது. நம்ம ரோட்டை மட்டும் சாதிக்கணும். ஏன்னா தீர்வு அதிகமாக போட்டாங்க. இந்த அபிநயா மண்டபத்தில் 1.5 லட்ச ரூபா இருந்துச்சான் தீர்வை, இன்னைக்கு 11 லட்ச ரூபா போட்டிருக்காங்களாம். அவன் வாயிலை வைத்து அடிக்காங்க. அது யாரு? கமலஹாசன் சொல்லுவது அவரு ஓனர், அவர் தான் ஓனர். கேஸ்லாம் போட்டாங்க. இப்படி எல்லா மண்டபமும் அநியாயமாக கூட்டிட்டாங்க. அவன் 11 லட்ச ரூபா அவனுக்கு போட்டாங்கன்னா அவன் யார்கிட்ட வாங்குவான்? நம்மகிட்ட தானே வாங்குவான், நம்ம மக்கள் தானே பாதிக்கப்படுவாங்க. அது தெரிய மாட்டேக்கு. இப்படி அநியாய கொள்ள தண்ணி திருவி கூட்டிட்டாங்க தெரியுமா? வீட்டு திருவி கூட்டிட்டாங்க தெரியுமா? உண்டா இல்லையா? விலைவாசி எவ்வளோ கூடியிருக்கு, பால் விலை கூடியிருக்கு, கரண்ட் பில்லு அம்மா 100 யூனிட்டு உபயோகிச்சா ஃப்ரீன்னாங்க, அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஒண்ணுமே செய்யல மக்களுக்கு. ஆனா என்ன சொன்னாங்கன்னா 1000 ரூபா தாரன்னாங்க. சொன்னாங்க. கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நம்ம வீட்டு பெண்களை தகுதி உள்ளவா தகுதி இருக்கிறவரா தகுதி இல்லாதவரான்னு பார்க்கறது யார் பாப்பா? ஒரு பெண்ணை சொல்லுங்க. ஒண்ணு கட்ட கணவன் பார்ப்பான், இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடினா தாய் தப்ப பார்ப்பாங்க. இவன் சொல்றான் ஸ்டாலின் தகுதி உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க, நம்ம பிள்ளைகளுக்கு தகுதியை பார்க்கறதுக்கு இவனுக்கு என்ன இது இருக்கு? உன் குடும்பத்தில் உள்ள நீ தகுதியை பாரு.
நம்ம தகுதிப்படி கொடுப்பாங்க. இங்க யாரும் 1000 ரூபா வாங்கிருக்கீங்களா? எல்லாரும் வாங்கிருக்கீங்களா? அப்படியே 1000 ரூபா வாங்கினாலும் அவன் ரூபா இல்லை, நம்ம வரிப்பணம் தான். நீங்க எவ்வளவு கூட்டியிருக்கான்? அன்னைக்கு ஒரு சகோதரர் உட்கார்ந்தாரு, ஒரு நாளைக்கு ஆப் அடிப்பாரு. இன்னைக்கு ரேட்டு என்ன ரேட்டு? ஒரு ஒரு பாட்டிலுக்கு 100 ரூபா 200 ரூபா கூட்டிட்டான். மாசம் எவ்வளோ ஆச்சு? 6000 ரூபா ஆச்சு. நம்ம கொடுக்குற எவ்வளவு? 1000 ரூபா கொடுத்தான். நம்மகிட்ட எவ்வளவு கொடுக்குறான்? 6000 ரூபா கொடுக்குறான். இதுதான் அவங்க விஞ்ஞான ரீதியாக கொள்ளையடிக்கிறதுல கருணாநிதி குடும்பத்தை மிஞ்ச யாரும் கிடையாது. இன்னைக்கு பாருங்க, இது மக்களாட்சியா நடக்கு? மக்களாட்சி நடக்கல, இன்னைக்கு மன்னராட்சி நடக்கு. இதை பாருங்க, கருணாநிதி முதலமைச்சர், அவருக்கு பிறகு பையன் முதலமைச்சர், அவருக்கு பிறகு அவர் பையன் யாரு? உதயநிதி, அவன் முதலமைச்சர். அதுக்கு பிறகு இப்போ இன்னொருத்தர் இருக்கான், இன்பநிதி ரெடியா பண்ணிட்டு இருக்காங்க. என் கேட்க அவங்க வாரிசு அரசியலா மன்னராட்சா? அதே மாதிரி இங்க பாருங்க, உங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சிருக்கும், வயசானவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் பெரியசாமியை பத்தி. அவர் யாரு, என்ன அவருடைய பூர்வாங்கம், எப்படி வந்தாரு? இன்னைக்கு இவ்வளவு சொத்து கோடி கோடியா சொத்து சேர்த்துருக்காங்களே, ஏது பணம்? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அவருக்கு பேரு அவர் மகா கீதாஜி அமைச்சர், அவரு தம்பி மேயர். இதுதான் அவங்களும் மன்னராட்சி. நாடோடி மன்னன் படம் பார்த்தீங்களா? தலைவர் முதல்ல எடுத்தோடனே மக்களாட்சி வாழ்க, மக்களாட்சி வாழ்க, மன்னராட்சி ஒழிகன்னா அந்த போர்டை படிச்சுட்டு வருவாங்க. நாடோடி மன்னன் படம் பார்த்துக்கலாம்? நீ அதெல்லாம் பார்க்க மாட்டியே, நீ இப்போ உள்ள படம் பார்க்க கூட நாடகத்தையே பாடிட்டு இருக்கிற என்ன செய்வாங்க எல்லாம் பாருங்க. அதெல்லாம் நல்ல கருத்தா இருக்கும். இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு மன்னராட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லுங்க. இந்த தண்ணி வந்துச்சு வெளில வந்தப்போ, இந்த ஓடை இருக்குல்ல, அவர் எவ்வளவு பெரிய ஓடை உங்களுக்கெல்லாம் தெரியுமில்ல, நீங்க இங்கே இருக்கிய, எவ்வளவு பெரிய ஓடை, அதை யார் சுருக்கி கட்டுறது தெரியுமா உங்களுக்கு? இதே பெரிய சாமி. இந்த மேம்பாலம் இருக்குல்ல, அந்த மேம்பாலம் பெரிய அகலமான இடம், அதை சிறுசாக்கணும் யாரு? பெரிய சாமி. எதுக்காக? அவர் லாட்ஜ் இருக்கு, அதுக்காக பண்ணாங்க. இப்படி மக்களுக்கு விரோதமாக தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கோடி கோடியா பணம் சேர்த்துட்டாங்க. இதனால் என்ன செஞ்சுட்டா மக்களுக்கு என்ன செஞ்சுன்னு சொல்லுங்க. டெய்லி பேப்பரில் 2 பேப்பரில் பணம் மட்டும் வருது, நான் அதை தந்தேன் இது தந்தேன்னு. நாங்கள் இருக்கோம் இந்த இது இந்த கட்ட இந்த இது நாங்கள் தான் கட்டி கொடுத்தேன். ரேஷன் கடை நான் தான் கட்டி கொடுத்தேன். அதே மாதிரி எத்தனை ரேஷன் கடை கட்டி கொடுத்தாங்க. முத்துநகர் பீச்சு நான் தான் கொண்டு வந்தேன்.
அன்னைக்கு கலெக்டர்ல வந்து குடிசை மாட்டி வந்து போனோம் இந்த வீடு கட்டுறதுக்கு. அப்போ நமக்கு வேண்டியார் ஒருத்தர், ஒரு மோசஸ் ஒருத்தர் இருந்தார், ஜேம்ஸ், அவரை வச்சு நான் தான் பண்ணி கொடுத்தேன். இந்த வீடை பிடிக்கும் போது நான் தான் வந்து இதெல்லாம் பண்ணேன். முடிஞ்ச அளவுக்கு எங்களால் செஞ்சோம், செய்கிறோம். இன்னைக்கு மக்களுக்காக வாழ்கிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் மாற்றுக்கருத்து கிடையாது. எனக்கு பாருங்க, எம்ஜிஆர் இறந்தாங்க, எவ்வளோ கோடீஸ்வரன், எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணார். அவர் சொத்தை யாருக்கு கொடுத்தாரு? மக்களுக்கு. இன்னைக்கு அவர் வீடு, அவருடைய வீடு, நிலம், குளம், தோட்டம் எல்லாமே காதுகளாத பள்ளி, அந்த வாய்ப்பேசாத பள்ளி, இதுக்கு தான் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அதே மாதிரி அம்மாவும் அவங்க எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இதே கருணாநிதி கோபாலபுரத்தில் ஒரு வீடு இருக்கு, அதை கேட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. கொடுக்க சொல்லி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதான் அவங்க தான் வாழணும், தான் குடும்பம் வாழணும். பார்த்தீங்கன்னா அவர் கருணாநிதிக்கு 3 ஒய்ஃபு, மூத்த பஞ்சாய்க்கு ஒரு பையன், ரெண்டாவது பஞ்சாய்க்கு வந்து 5 பிள்ளைகள், 3 ஆணு 2 பொண்ணு. மூணாவது பஞ்சாய்க்கு ஒரு பொண்ணு கனிமொழி. இது அவங்க குடும்ப வரலாறு. அவங்களுக்கு அவங்க குடும்பம் பிள்ளைகள் இது அப்படி பூரா துட்டை பூரா அடிக்காங்க, மக்களை ஏமாற்றி மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க. கேட்க இந்த அம்மா கனிமொழி அம்மா சொல்லிச்சதுமா, தமிழ்நாட்டில் விதவைகள் படுத்துட்டாங்க சொன்னாங்களா இல்லையா? நீங்கள் எங்கே பார்த்துருப்பீங்க பாருங்க, அதில் அந்த செய்தியில் போடுறாங்க, தமிழ்நாட்டில் விதவைகள் படுத்துட்டாங்க. ஏன்னா குடிச்சு அவ்வளோ ஒரு செத்து போகிறாங்க ஆம்பளை இருக்க. அதனால எங்கள் அண்ணன் வந்த உடனே மொத கையெழுத்து மது விலக்கு கொண்டு வரணும் அப்படி கையெழுத்து போடுவாருன்னு சொன்னாங்க. போட்டாரா? போடலை. கடன்லாம் பெருகிட்டு வருது. விடிய விடிய நடக்குங்க, விடிய விடிய நடக்கு. அடுத்தா பாருங்க, எங்க பார்த்தாலும் கஞ்சா. சின்ன பையன் முதற்கொண்டு அவ்வளோ வேறும் இப்படியே போதில் அப்படியே வரான். எதுவும் பேச முடியல, லேசாக பேசுனா முளைச்சிருவான். ஒதுங்கி நம்ம தான் ஒதுங்கி போகணும். அந்த அளவுக்கு மோசமானது. எங்கே பார்த்தாலும் பாருங்க, சிறுமிகள் கற்பழிப்பு. நீ பேப்பரை பாருங்க, ஒரு நாளைக்கு 2 கொலை விடாம இருக்கா எங்க பார்த்தாலும் இந்த தமிழ்நாட்டில் விழுது. ஏன்னா பூரா கஞ்சா, எங்க பார்த்தா கஞ்சா கிடைக்கு. இந்த சாராயத்தை, விஷ சாராயத்தில் 18 பேர் செத்தாங்க.
68 பேர்.
சாரி மன்னிக்கணும், 68 பேர் கள்ளக்குறிச்சியில செத்தாங்க. என்ன இருக்கும்? இப்படி பல இது தவறு தப்பு நடக்கு. ஆனால் ஒண்ணுமே செய்யற மாதிரி தெரியல. ஆனால் பூரா ஏமாத்துறாங்க. கேட்டால் நாங்கள் திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சிக்காங்க. நான் கேட்க, இந்த மும்மொழி கொள்கைங்காங்க, எனக்கு அதில் உடன்பாடு. ஆடின் வீட்டில் ஸ்கூல் இருக்கு, அவர் ஒய்ஃப் வச்சிருக்காங்க, கனிமொழி அக்கா வச்சிருக்காங்க ஸ்கூலு, அவங்க அமைச்சர் எல்லாரும் வச்சிருக்காங்க, நேரு வச்சிருக்காப்புல, எல்லாரும் வச்சிருக்காங்க. அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கல. பணக்கார வீட்டு பிள்ளைகள் மட்டும் ஹிந்தி படிக்கணுமா? நம்ம வீட்டு பிள்ளைகள் ஹிந்தி படிக்கக்கூடாதா? படிச்சா என்ன? ஏங்க ஆங்கிலம் வந்து வெளியேந்து வந்த மொழி, அதையே படிக்கும். ஹிந்தி நம்ம நாட்டில் உள்ளது தானே, படிச்சா என்ன? இப்போ எங்கள் தலைவரே அதில் உடம்பாடு நான் ஒத்துக்க மாட்டேன். நம்ம ஹிந்தி இப்போ ஏன் வேற பேர்த்துல ஹிந்தி டீச்சருக்கு அனுப்ப தான் செய்கிறோம். வசதி படிச்சா அனுப்பிடுவா, கஷ்டப்பட்டவங்க. ஏங்க இதை விட்டு இந்த மெட்ராஸை தாண்டி போனால் போதும், என்ன பேச முடியுது அவன் சொல்றதுக்கு? பக்க பக்க பக்கம் நம்ம முடிக்கிறோம். அவ்வளோ ஹிந்தி தான். அதுலேயும் இப்போ அநியாயம் பாருங்க, இங்கே வேலைக்கு நம்மால் ஒருத்தர் வேலைக்கு போகிறது இல்லை. இந்த பாருங்க ஹோட்டல் கிட்டலாம் பாருங்க, சலூன்லாம் பாருங்க, ஆள் கிடையாது. அவ்வளோ அங்கே உள்ளவன் வந்திருக்கான், அவ்வளோ ஹிந்திக்காரன் தான். ஆமாம், அவன்கிட்ட போய் எப்படி வெட்டுன்னு சொல்லி சொல்ல வேண்டியது. அப்போ தமிழ்காரன் ஒருத்தர் போட்டு அவன்கிட்ட சொல்லப்பா இப்படி வெட்டுன்னு. ஆக என்ன இருக்கு மும்மொழி குழி? அவன் தான் சொல்றாங்களே, எந்த மொழியிலாலும் படிச்சுக்கோ, நீ ஹிந்தி தான் படிக்கணும் இல்லை, கன்னடம் படி, கேரளா படி, என்ன மற்ற மாநிலத்துக்காரன் பூரா படிக்கான்ல, நமக்கு போட்ட சும்மானத்துக்கும் அது இந்திய இது பண்ணக்கூடாது அப்படின்னு. நீ ஹிந்தி வேண்டாம், கேரளா படி. உனக்கு தெரியுமா பிரெஞ்சு மொழி இருக்குதுமா? பிரெஞ்சு இருக்கு, நல்ல மார்க் கிடைக்குமா? அதெல்லாம் இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாம் நம்ம பிள்ளைங்க படிக்கட்டுமே. நம்ம பிள்ளைகளுக்கு பிழைக்கிறதுக்கு தாண்டி போச்சுன்னா இந்திய தமிழ் படிச்சா என்ன தெரியும்? தமிழ்னா அப்படி பார்க்கலாம் யார் யாருங்க. மலையா கேரளாவில் போய் பேச முடியல, கேட்டால் பாண்டிக்காரன் போடா போய்க்கோ போய்க்கோங்க. ஆக இந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமான இதை வச்சு கொண்டு வந்துக்கிட்டு ஒரு இதை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால நீ உன் பள்ளிக்கூடத்தை இந்திய எடு, நீ இந்தி ஒழிய இல்லை சரி, உன் பள்ளிக்கூடத்தை இந்திய எடு. பணக்கார வீட்டு பிள்ளை உன் பிள்ளைலாம் ஹிந்தி படிக்கணும்ல. இது அமைச்சருக்கு அவர் தயாநிதி மாறனுக்கு சீட்டு கேட்கும்போது ஒரு என்னமா சொன்னார். அப்ப இருந்த மன்மோகன் சிங்கிட்ட, என் பேரனுக்கு ஹிந்தி நல்லா தெரியும். அப்போ உன் பேரனுக்கு பதவி வாங்கணும் மட்டும் ஹிந்தி வேணும், நாங்கள் எங்கள் பிள்ளைகள் மட்டும் ஹிந்தி படிக்கக்கூடாது. அண்ணா அநியாயம் பாருங்க. தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், இதைத்தான் விரும்புவாங்க. நீங்கள் கொஞ்சம் உணர்ந்துக்கோங்க. நம்ம பெண்கள் யார் உங்களுக்கு நல்லது செஞ்சாங்க அதை யோசனை பண்ணுங்க. நீங்கள் இவ்வளோ தீர்வை கூட்டியிருக்காங்களே, என்ன சலுகை பட்டாங்க? நாங்கள் பொங்கலுக்கு 5 காந்தி தாத்தா 500 தாத்தா கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா?
வாங்கினீங்களா இல்லையா? சொல்ல மாட்டேங்க. அம்மா அம்மா 5 தாத்தா கொடுத்தம்மா 500 தாத்தா. அடுத்தாப்புல பொங்கலுக்கு நம்ம மண்டவெல்லம் போடுவோம், ஆனால் சர்க்கரை போடுவோம். இவன் என்ன கொடுத்தான் பார்த்தீங்களா? ஒரு கிலோ சீனியை கொடுத்தான். ஏன்னா அதுக்கு இதோட விலை கம்மி. சீனியை கொடுத்தான். நாங்கள் ஏலக்காய் கொடுத்தோம், முந்திரி பருப்பு கொடுத்தோம், கிராம்பு கொடுத்தோம், எல்லாமே போட்டு கொடுத்தோம். இவன் அது தனியாக பார்சல் போட்டு ரூபா கட்ட சொன்னான். ஞாபகம் இருக்கா? இப்போ என்ன கொடுத்தோம்? ஒரே ஒரு கரும்பு, அதுவும் சூத்த கரும்பு. பாருங்க, நாங்கள் என்னெல்லாம் கொடுத்தோம் உங்களுக்கு, அதை நினச்சி பாருங்க. நாங்கள் கொடுத்தோம்ல, அதை நினச்சி பாருங்க. இப்போ நீங்கள் 1000 ரூபா தரலாம், 1000 ரூபா கொடுக்கல. பூரா விளம்பரமாக தான் ஓடுது. அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆளு சின்னத்துறை கடை முன்னால் இருந்துச்சு, ஒரு பஸ் இருந்துச்சு, அதை ஏறிட்டு என்ன வந்தான், ஜவுளி எடுக்க வந்தான்னு. ஏன்னா அந்த பஸ்ஸில் பூரா ஜவுளி படமாக போட்டிருக்கான். அவன் ஜவுளி கடை தான் வந்துருக்கு அடிச்சுக்கிட்டு அந்த அம்மா உள்ளே போய் ஏறிட்டு, ஏம்மா இது பஸ்ஸுமா அப்படின்னு. ஏப்பா சேலையாக அடுக்கி வச்சிருக்க, பூரா வாடகைக்கு. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம் பாருங்க. இவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இனிமே அன்னைக்கு 300 ரூபா கொடுத்தாங்க எம்பி தேர்தலில் ஓட்டு போட்டிய. ஏட்டா 300 ரூபா எத்தனை நாளைக்கு காணும்? ஒரு நாளைக்கு காணுமா? யோசனை பண்ணி நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததி நல்லா இருக்கணும். அதுக்கு யார் நல்லது செய்வா அதை பார்த்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று உங்களுடைய அன்போடு உங்கள் பாதம் தொட்டு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
33வது வட்டக்கழக பிரதிநிதி ராஜசேகரன் நன்றி உரையாற்றுவார்.